பதவி என்பது அமானிதம், பொறுப்பு என்பது அமானிதம். வைன்னஹா யௌமல் கியாமத்தி ஹிஸ்யுன் வ நதாமத்துன். இந்த பொறுப்பு இருக்கிறதே, இந்த பதவி இருக்கிறதே, இது மறுமையில் இழிவாக வரும், மறுமையில் கைசேதமாக வரும். மறுமையில் இந்த பொறுப்பை எடுத்ததற்காக நீங்கள் வருத்தப்படுவீர்கள் அபூதர் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். யாருக்கு தெரியுமா அது தகுதி? அந்த பொறுப்பை எடுத்து இல்லாம நகதஹா பிஹக்கிஹா வஅத்தல்லதி அலைஹி ஃபீஹா, அந்த பொறுப்பை எடுத்து திறமையாக, திடகாத்திரமாக, உறுதியாக, சரியாக அந்த பொறுப்புக்கே உரிய மரியாதையை கொடுத்து, அந்த பொறுப்பை கண்ணும் கவனமாக பார்த்து அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றக்கூடிய தகுதி இருந்தாலே தவிர மறுமையில் கை சேதம், மறுமையில் மாட்டிக்கொள்ள வேண்டி வரும் என்பதை.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ونبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وبعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்லநாயன் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நம்முடைய மார்க்கத்தின் வழிகாட்டி முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அன்னாரது வழி நின்று வாழ்ந்து மறைந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், இன்றைக்கு வரைக்கும் இந்த மார்க்கத்தை தங்களுடைய வாழ்க்கையின் எல்லா அம்சங்களிலும் சரிவர பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து முஸ்லிமான ஆண்கள், பெண்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அவனது அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு, கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மறை குர்ஆனிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய போதனைகளிலும் எப்படி இந்த உலகத்தில் நம்மை வாழுமாறு ஏவினார்களோ அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து எந்த விஷயங்களை விட்டெல்லாம் நம்மை தவிர்ந்து வாழுமாறு தடுத்தார்களோ அத்தகைய எச்சரிக்கைகள் அனைத்தையும் விட்டு தூர விலகி வாழ்ந்து வாழுகின்ற இறுதி நிமிடம் வரைக்கும் உண்மையான இறையடியார்களாக வாழ்ந்து மரணித்து சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் நசீபாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு, கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பள்ளிவாயல்கள் என்பது அல்லாஹ்வுடைய ஆலயமாகும். அல்லாஹு தாலா வணங்கி வழிபடக்கூடிய, அல்லாஹுவை சதாவும் திக்ர் செய்கின்ற, அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனை திலாவத்து பண்ணுகிற, அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்முடைய நெற்றிகளை கொண்டு போய் சுஜூது செய்கிற ஒரு புனிதமிக்க இடமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனினுடைய சூரா நூரின் முப்பத்தாறாம் வசனத்தில் இப்படி சொல்கிறான். ஃபீ புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃப வயுத்கர ஃபீ ஹஸ்முஹு. அல்லாஹ்வுடைய வீடுகளில் அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான், அல்லாஹுடைய புகழ் உயர்த்தப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய பேர்நாமம் சொல்லப்பட வேண்டும். யுசப்பிஹு லஹு ஃபீஹா பில் உதுவி வல் ஆசால், காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாளிகை என்பது, பள்ளிவாசல் என்பது அல்லாஹுவை காலையிலும் மாலையிலும் திக்ர் செய்கின்ற, அல்லாஹ்வுடைய புகழ் உயர்த்தப்படுகிற ஒரு கண்ணியமிக்க இடமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, அல்லாஹ்வுக்கு இந்த பூமியில் மிக விருப்பமான இடமாக அல்லாஹ்வுடைய ஆலயமாகிய பள்ளிவாசல்கள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலினுடைய புனிதத்தன்மையை மிக தெளிவாக விளக்கப்படுத்தினார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் போதுமானதாக இருக்கிறது. இந்த பூமியில் அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடமாக அவனுடைய மஸ்ஜிதுகள், பள்ளிவாசல்கள் இருக்கிறது என்பதற்கு இந்த நபிமொழி போதுமானதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு இறை விசுவாசி, ஒரு முஃமின் அல்லாஹ்வுடைய ஆலயத்தோடு அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலோடு நெருக்கமான தன்னுடைய உறவை பேண வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். நபிகளார் சொன்னார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹ். ஏழு கூட்டத்தாருக்கு அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் நிழலில்லாத அந்த நாளில் அல்லாஹு தஆலா ஏழு கூட்டத்தாருக்கு தன்னுடைய அரிசின் கீழால் நிழல் கொடுக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அதில் ஒரு மனிதரை சொன்னார்கள், ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் யார் என்றால் தன்னுடைய உள்ளத்தை பள்ளிவாசலோடு நெருக்கமான தொடர்பை வைத்துக் கொண்டிருந்த மனிதர் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய ஆலயமான பள்ளிவாசலோடு தன்னுடைய நெருக்கமான இறுக்கமான உறவை பேணிக் கொள்ளக்கூடிய மனிதருக்கு நாளை மறுமையில் விமோசனம் உண்டு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட பள்ளிவாசல்களை பொறுத்தவரைக்கும் அது அல்லாஹுவை வணங்கப்படுகிற, அல்லாஹுவை அழைக்கப்படுகிற, அல்லாஹ்வுடைய இபாதத்துகள் நிறைவேற்றப்படுகின்ற அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்கிற இடமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் பள்ளிவாசல்கள் குறித்து பிரஸ்தாபிக்கிற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், வஅன்னல் மசாஜித லில்லாஹ், பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுக்குரியது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அந்த பள்ளிவாசலில் அல்லாஹ்வோடு சேர்த்து வேறு யாரையும் அழைத்து விடக்கூடாது என்று சொல்லி அல்லாஹு தஆலா சொல்வதை பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு நேரமும் நான் சொன்ன இந்த வசனங்கள், இந்த நபிமொழி பள்ளிவாசலின் மகிமையை, பள்ளிவாசலின் புனிதத்தன்மையை குறித்து வரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையில் பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றப்படுகிற இடமாக மாற வேண்டும். பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுடைய குர்ஆன் போதிக்கப்படுகிற இடமாக இருக்க வேண்டும். பள்ளிவாசல் என்பது ஒரு சமூகத்தினுடைய முக்கியத்துவமிக்க கேந்திர நிலையமாக அந்த பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய கட்டளையாக இருக்கிறது. உண்மையில் பள்ளிவாசல்களை பொறுத்தவரைக்கும் பள்ளிவாசல்களிலே அல்லாஹ்வுடைய வழிபாடுகள் நடக்காமல் அல்லது அல்லாஹ்வுடைய மார்க்கம் போதிக்கப்படாமல் அல்லது வணக்க வழிபாடுகள் தடைபடுமாக இருந்தால் அது இஸ்லாம் நமக்கு எச்சரிக்கை செய்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், வமன் அத்லமு மிம்மன் மனஅ மசாஜித் அல்லாஹ். மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் தெரியுமா? அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதை விட்டும் தடுக்கக்கூடியவன். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் அல்லாஹ் வணங்கி வழிபடுவதை விட்டும் தடுக்கக்கூடியவனை தவிர மிகப்பெரிய அநியாயக்காரன் வேறு யார் உண்டு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான், அன் யுத்கர ஃபீ ஹஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா. அல்லாஹ்வுடைய பேர் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் சொல்லப்படுவதை, அல்லாஹு தஆலா வணங்கப்படுவதை தடுப்பவனை விட, அதை நாசப்படுத்துவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் இந்த உலகத்தில் யார் உண்டு என்று சொல்லி அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்லிவிட்டு சொல்கிறான், லஹும் ஃபித் துன்யா ஹிஸ்யுன். யாராவது அல்லாஹ்வுடைய மாளிகையில் அல்லாஹ் வணங்கி வழிபடு வழிபடுவதை தடுத்தால், அல்லாஹ்வுடைய மாளிகையில் மார்க்க உபன்யாசங்கள் நிகழ்த்தப்படுவதை தடுத்தால், அல்லாஹ்வுடைய மாளிகையில் அல்லாஹ்வுக்கு விருப்பமான வணக்க வழிபாடுகள் இடம்பெறுவதை தடுப்பவனை தவிர மிகப்பெரிய அநியாயக்காரன் வேறு யார் உண்டு என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். அவர்களுக்கு உலகத்தில் இழிவு இருக்கிறது. வலஹும் ஃபில் ஆகிரத்தி அதாபுன் அலீம், அவர்களுக்கு மறுமையில் மகத்தான வேதனை உண்டு என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசலோடு உறவை பேண வேண்டும். பள்ளிவாசலில் வணக்க வழிபாடுகள் இடம்பெறுவதற்கு தம்மால் முடிந்த பங்களிப்புகளை வழங்க வேண்டும். பள்ளிவாசல் பள்ளிவாசலோடு நம்முடைய தொடர்புகளை பேண வேண்டும் என்பது நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிற பாடமாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் அந்த பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய சட்டங்கள் நிறைவேற்றப்படுகிற பள்ளிவாசலாக இருக்க வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய மார்க்கம் நடைமுறைப்படுத்தப்படுகிற பள்ளிவாசலாக இருக்க வேண்டுமாக இருந்தால், அந்த பள்ளிவாசல் ஒரு சமூகத்தின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக திகழ வேண்டுமாக இருந்தால் அந்த பள்ளிவாசலை நிர்வாகம் செய்கிற நிர்வாகிகள் உண்மையில் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த தகுதியை பெற்ற நிர்வாகிகளாக இருக்க வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டலாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உண்மையில் பள்ளிவாசல் நிர்வாகம் என்பது உண்மையில் அந்த பள்ளி சிறந்த பள்ளியாக ஒரு சமூகத்தினுடைய அத்தனை விவகாரங்களையும் கையாளுகிற பள்ளியாக இருப்பதற்கான மிக முக்கியமான விஷயமாக அந்த பள்ளியை நிர்வாகம் செய்கிற நிர்வாகம் இருக்கிறது. அந்த நிர்வாகத்தினுடைய தன்மை என்ன, அந்த நிர்வாகம் எப்படிப்பட்ட பண்புகளை கொண்டிருக்க வேண்டும், அந்த நிர்வாகத்தின் தகுதிகள் என்ன என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா தௌபாவினுடைய பதினெட்டாம் வசனத்தில் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, வேறொரு வசனம் தேவை கிடையாது, வேறு விளக்கங்கள் தேவை கிடையாது, வேறு வியாக்கியானம் தேவை கிடையாது. அந்த வசனத்தை நானும் நீங்களும் சரியாக புரிந்து கொண்டால் அந்த வசனம் சொல்லக்கூடிய தகுதியும் தராதரமும் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் பள்ளிவாசலின் நிர்வாகிகளாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா தௌபாவிலே சொல்லி காட்டுகிறான். இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்கிற நிர்வாகிகளுக்கான தகுதி என்ன தெரியுமா? மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அவர் அல்லாஹுவை ஈமான் கொண்டவராக, மறுமையை நம்பியவராக, வ அகாமிஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்டக்கூடியவராக, வ ஆத்தஸ் ஜகாத், ஜகாத் கொடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பயப்படாத மனிதராக அவர் இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். ஃபஅஸா உலாயிக அன் யகூனு மினல் முஹ்ததீன், இவர்கள்தான் நேர்வழி பெற்ற கூட்டம் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, முதலாவது தகுதியாக அல்லாஹு தாலா சொல்கிறான் மன் ஆமன பில்லா, அல்லாஹுவை விசுவாசிக்கின்ற ஒரு இறை விசுவாசி தான் பள்ளிவாசலின் நிர்வாகத்துக்கு வர வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இதை ஏன் தெரியுமா அல்லாஹ் சொல்கிறான்? அல்லாஹுவை விசுவாசிக்கின்றவனுக்குத்தான் அல்லாஹுவை பற்றிய சகல விஷயங்களும் தெரியும். அல்லாஹு தாலா இந்த பள்ளிவாசலை சரியாக நிர்வகிக்கவில்லை என்றால் மறுமையில் எல்லோருக்கும் முன்னால் என்னை எழுப்பாட்டி அல்லாஹு தாலா கேவலப்படுத்தி விடுவான். அல்லாஹ்வுடைய தண்டனை கடுமையானது, அல்லாஹ்வுடைய பிடி பலமானதாக இருக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல இன்ன பத்தஷ ரப்பிக லஷதீத், உங்கள் ரப்பினுடைய பிடி பலமானது என்று சொல்கிறானே, அப்படிப்பட்ட ரப்பை பற்றி இந்த உலகத்தில் அஞ்சக்கூடிய மனிதன் தான். அந்த ரப்பு தனக்கென்று சுவர்க்கத்தில் ஒரு சுவர்க்கத்தை வைத்திருக்கிறான். அந்த சுவர்க்கத்தில் நான் நுழைய வேண்டுமாக இருந்தால் இந்த உலகத்தில் நிர்வாகங்கள், பதவிகள் சரியான முறையில் என்னால் கையாளப்பட வேண்டும். அவைகள் சரியான முறையில் கையாளப்படவில்லை என்று சொன்னால் எனக்கு மறுமையில் விமோசனம் கிடையாது என்கிற அந்த உணர்வோடு இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதருக்குத்தான் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்கிற
தகுதி இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். வல் யௌமில் ஆஹிர், மறுமை நாளை அவர் நம்ப வேண்டும். இந்த உலகத்தில் நிர்வாகத்தை சரியான முறையில் நான் நடத்தவில்லை என்றால், பள்ளிவாசலுக்குரிய உரிமையை சரியான முறையில் நான் செய்யவில்லை என்றால் எனக்கு மறுமையில் விமோசனம் கிடையாது என்கிற அந்த மறுமை பற்றிய பயத்தை, மறுமை பற்றிய மேலமா மேலான ஆழமான நம்பிக்கையை தன்னுடைய உள்ளத்தில் பதித்து கொண்ட மனிதர் தான் பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு தகுதியானவர் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்லுகிறான். வ இகாமிஸ் ஸலாத், அவர் தொழுகையை நிலைநாட்டுபவராக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா தொழுபவர் என்று சொல்லாமல் தொழுகையை நிலைநாட்டுபவர் என்று சொல்கிறான். ஏன் தெரியுமா? தொழுகை என்பது ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையினுடைய அடிநாதமாக இருக்கிறது. தொழுகை இல்லாமல் அவன் இஸ்லாத்தில் பரிபூர்ணமான மனிதனாக இருக்க முடியாது. எனவேதான் தொழுகையை சதாவும் பேணி பாதுகாக்கின்ற, ஐவேளை தொழுகையும் ஜமாத்தோடு நிறைவேற்றுகின்ற, தொழுகையில் பராமுகமாக இல்லாத, தொழுகையை சரியான முறையில் பேணி பாதுகாக்கின்ற, தொழுகையை நடைமுறைப்படுத்துகின்ற ஒருவர் தான் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். வஆத்த ஜகாத், அவர் ஜக்காத்தையும் கொடுக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹு தாலா ஏன் சொல்கிறான் தெரியுமா? மனிதனை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய ஆசையாக இருக்கிறது. ஆனால் நிர்வாகத்துக்கு வருகிறவர்கள், நிர்வாகத்துக்கு தெரிவு செய்யப்படுகிறவர்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிற, ஜக்காத்தை கணக்கெடுத்து கொடுக்கிற அந்த இறை விசுவாசிகள் தான் பள்ளி நிர்வாகம் செய்வதற்கு தகுதியானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அஞ்சாதவர்கள் என்று அல்லாஹ் ஏன் தெரியுமா சொல்கிறான்? பள்ளிவாசல் நிர்வாகத்தில் இருக்கிற பொழுது சில வேளை தன்னுடைய கூட்டாளிக்கு என்ற ஒரு சட்டத்தை சொல்ல வேண்டும், தன்னுடைய குடும்பத்துக்கு என்ற ஒரு சட்டத்தை சொல்ல வேண்டும், தனக்கு நெருக்கமானவர் என்ற ஒரு சட்டத்தை சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்ப மாட்டார். அவர் அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹு தாலாவுடைய அந்த உண்மையான கட்டளைகளை மதித்து அதை நான் இந்த உலகத்தில் நிறைவேற்றினால்தான் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் என்னால் தப்ப முடியும் என்கிற அந்த உண்மையான உணர்வோடு அல்லாஹுவை பற்றிய அச்சத்தோடு வாழுகிற மனிதராக இந்த உலகத்தில் இருப்பார் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டிவிட்டு சொல்கிறான். ஃபஅஸா உலாயிக அன் யகூனு மினல் முஹ்ததீன், அப்படிப்பட்டவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு பள்ளிவாசல்களுடைய பொறுப்புகள், அதாவது புகழுக்காக அல்லது பெருமைக்காக, நானும் நிர்வாகத்தில் இருக்க என்பதற்காக வேண்டி, நானும் பதவியில் ஏதாவது இருக்க என்பதற்காக வேண்டி பொறுப்புகள் தங்களுக்கு மத்தியில் பிரித்து கொள்ளப்படுவதை பார்க்கலாம். உண்மையில் பள்ளிவாசல் பொறுப்பை பொறுத்த வரைக்கும் இது புகழுக்குரியதல்ல, பெருமைக்குரியதல்ல, கௌரவத்துக்குரிய கிரீடம் அல்ல. இது ஒரு மிகப்பெரிய அமானிதம். இந்த அமானிதத்தின் மகத்துவத்தை ஒரு முஸ்லிம் புரிந்து கொள்வானாக இருந்தால், இந்த அமானிதத்தினுடைய பொறிவு பரிபூரண தன்மையை ஒரு முஸ்லிம் புரிந்து கொள்வானாக இருந்தால் அவன் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளி நிர்வாகம் என்பது ஒரு பொறுப்பு வாய்ந்த பதவியாக இருக்கிறது, இது அமானிதமாக இருக்கிறது. மறுமை வாழ்வை தீர்மானிக்கிற ஒரு மகத்தான ஒரு விஷயமாக இந்த நிர்வாகம் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொறுப்பு சம்பந்தமாக சொல்லுகிற பொழுது சொன்னார்கள், அல்லாஹு தஆலா யாருக்கு மாமின் அப்தின் இஸ்தர்ஆஹுல்லாஹு ரஅயத்தன், அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு ஒரு பொறுப்பை வழங்கி இருக்க அவன் ஃபலம் யஹுத்துஹா பினஸீஹத்தின், அந்த பொறுப்பை அவன் சரியான முறையில் நிலைநாட்டி மக்களின் நலனில் கவனம் செலுத்த தவறினாலாக இருந்தால் இல்லா லம் யஜித் ராயிஹத்தல் ஜன்னா, அவன் சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகரமாட்டான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்புகள் குறித்து மிக கவனமாக இருக்குமாறு எச்சரிக்கை செய்த செய்தியை நாங்கள் பார்க்கிறோமாக இருந்தால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொறுப்புகள் விஷயத்தில் மிக ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸை அறிவிக்கிற அறிவிப்பாளர் மஅக்கல் இப்னு யசார் என்கிற நபி என்கிற அந்த அறிவிப்பாளர் அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிற பொழுது பசராவினுடைய ஆளுநர் ஆட்சியாளர் உபைதுல்லா பின் ஜியாத் அவரை பார்ப்பதற்காக செல்கிறார். அவர் மௌத்தாகிற நேரம், மரண வேளை, மரணத்துக்காக போராடி கொண்டிருக்கிற பொழுதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்னார்கள், யார் மக்களுடைய பொறுப்பை எடுத்து மக்கள் நலனில் கவனம் செலுத்தி அந்த பொறுப்புக்கான தகுதியை, அந்த பொறுப்புக்கான பொறுப்பை நிறைவேற்றவில்லையோ அவர் சுவர்க்கத்தின் வாடையை நுகர மாட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை அந்த நேரத்தில் மௌத்தா போகிற பொழுது அறிவிக்கிறார். சகோதரர்களே, கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னக்கும் சதஹ்ரிசூன அலல் இமாரா, நீங்கள் பொறுப்புகளுக்கு நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், அதிகாரத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், வசதகூனு நதாமத்துன் யௌமல் கியாமா, பதவி இருக்கிறதே, பொறுப்பு இருக்கிறதே, அது மறுமையில் நீங்கள் அதற்காக வேண்டி வருத்தப்படுவீர்கள், கை சேதமாக உங்களுக்கு மாறும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் பொறுப்புகள் குறித்து எச்சரிக்கை செய்த அந்த ஹதீஸை பார்க்கிறோமாக இருந்தால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொறுப்பு விஷயத்தில் நாம் பொறுப்புகளை ஒருபோதும் கேட்டு பெற்றுவிடக் கூடாது. பொறுப்பு விஷயத்தில் ஒருபோதும் நாம் போட்டி போட்டு விடக்கூடாது. இது நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், தகல்து அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன வ ரஜுலைனி மின் கௌமி, நானும் என்னுடைய சமுதாயத்தைச் சேர்ந்த ரெண்டு மனிதர்களும் ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு நாள் போகிறோம்.
நாங்க மொத்தமாக மூன்று பேர் ரசூலுல்லாஹ்ட்ட போகிறோம். போன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதுல ஒரு மனிதர் ஃபகால அஹதுர் ரஜுலைன் அம்மிர்னா யா ரசூலல்லாஹ், போன ரெண்டு பேர்ல ஒரு ஆள் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு ஒரு பதவி தாருங்கள் யா ரசூலல்லாஹ். வகாலல் ஆகர் மிஸ்லஹு, ரெண்டாவது ஆளும் அதே மாதிரி கேட்டார், யா ரசூலல்லாஹ் எனக்கும் ஒரு பதவி தாருங்கள் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னா நிச்சயமாக நாங்கள் லா நுவல்லி ஹாதா மன் சஅலஹு வலா மன் ஹரஸ அலைஹி, பதவி இருக்கிறதே அந்த பதவியை கேட்கிற யாருக்கும் நாங்கள் கொடுப்பதில்லை, அந்த பதவியை ஆசைப்படுகிற யாருக்கும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதவி குறித்து பொறுப்புகள் குறித்து மிக கவனமாக இந்த விஷயத்தை கையாண்டிருப்பதை பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்திலே இருப்பார். அபூதர் அல் கிஃபாரி ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டார், குல்து யா ரசூலல்லாஹ் அலா தஸ்தஅமிலுனி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு தாருங்கள், ஏதாவது ஒரு பதவியில் என்ன நியமிங்கள் யா ரசூலல்லாஹ், ஏதாவது ஒரு பொறுப்பை தாருங்கள், நானும் ஒரு பொறுப்பும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று நான் சொன்ன உடனே ஃபலரப பியதிஹி அலா மன்கபி மன்கிபைய, அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய தோள்ல அப்படி அடிச்சு சொன்னார்கள், யா அபாதர், அபூதர்ரே இன்னக லைஃபுன், நீங்க பலகீனமான மனிதர், அபூதர்ரே நீங்க பலகீனமான மனிதர், வைன்னஹா அமானத்துன், பதவி என்பது அமானிதம், பதவி என்பது அமானிதம், பொறுப்பு என்பது அமானிதம், வைன்னஹா யௌமல் கியாமத்தி ஹிஸ்யுன் வ நதாமத்துன், இந்த பொறுப்பு இருக்கிறதே, இந்த பதவி இருக்கிறதே, இது மறுமையில் இழிவாக வரும், மறுமையில் கைசேதமாக வரும், மறுமையில் இந்த பொறுப்பை எடுத்ததற்காக நீங்கள் வருத்தப்படுவீர்கள் அபூதர் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். யாருக்கு தெரியுமா அது தகுதி? அந்த பொறுப்பை எடுத்து இல்லாம நகதஹா பிஹக்கிஹா வஅத்தல்லதி அலைஹி ஃபீஹா, அந்த பொறுப்பை எடுத்து திறமையாக, திடகாத்திரமாக, உறுதியாக, சரியாக அந்த பொறுப்புக்கே உரிய மரியாதையை கொடுத்து, அந்த பொறுப்பை கண்ணும் கவனமாக பார்த்து அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றக்கூடிய தகுதி இருந்தாலே தவிர மறுமையில் கைசேதம், மறுமையில் மாட்டிக்கொள்ள வேண்டி வரும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்புகள் குறித்து அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களுக்கு எச்சரிக்கை செய்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொறுப்பு என்பாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்புகள் குறித்து விசாரணை உண்டு என்பதை மிக தெளிவாக சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்தி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்கள் பொறுப்புகளை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபல் அமீரு ராயின் ஒரு தலைவர், அது பள்ளியின் தலைவராக இருக்கலாம், ஊரின் தலைவராக இருக்கலாம், சமுதாயத்தின் தலைவராக இருக்கலாம், நாட்டின் தலைவராக இருக்கலாம், வீட்டின் தலைவராக இருக்கலாம். தலைவர் அந்த பொறுப்பு சம்பந்தமாக விசாரிக்கப்படுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வகுல்லுக்கும் ராயின், ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்கள் பொறுப்புகள் பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளியினுடைய ஒரு சாதாரண உறுப்பினராக, ஒரு சந்தாதாரியாக இருப்பதை விட இருப்பதை விட நிர்வாகத்தில் அல்லது அதிகாரமிக்க பதவியில் அல்லது பொறுப்பில் இருப்பது என்பது நிச்சயமாக சரியாக நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் மிக ஆபத்தானது. மறுமையில் கை சேதம் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு பொறுப்புகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகிற, பொறுப்புகள் வீணடிக்கப்படுகின்ற, பொறுப்புகளுக்கு தகுதியானவர்கள் தெரிவு செய்யப்படாமல் எப்படியாவது பள்ளிவாசலுடைய பொறுப்புகள் யாருக்காவது போனால் சரி என்கிற ஒரு மனோநிலை இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய மாளிகை. இந்த பள்ளிவாசல் மாத்திரமல்ல, எந்த பள்ளிவாசலாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய மாளிகை. அல்லாஹுவை திக்ர் செய்யப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த எல்லா விதமான மார்க்க வழிகாட்டல்களும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஒரு ஊரினுடைய, ஒரு சமுதாயத்தின் சகல விஷயங்களையும் கையாளுகிற கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக பள்ளிவாசல்கள் மாற வேண்டுமாக இருந்தால் அதற்கான முழு தகுதியும் அதிகாரமும் உள்ள நல்ல பொறுப்புதாரிகள், நிர்வாகிகள் தெரிவு செய்யப்பட வேண்டும். அப்படி தெரிவு செய்யப்பட்டால் தான் அந்த பள்ளிவாசல்கள் உயிரோட்டமுள்ள பள்ளிவாசல்களாக, அல்லாஹுவை திக்ர் செய்கிற பள்ளிவாசல்களாக, சமுதாயத்தின் அத்தனை நலன்களும் பாதுகாக்கப்படுகிற பள்ளிவாசல்களாக மாறும் என்பதை புரிந்து கொண்டு அந்த பொறுப்புகளை எடுக்கிற பொழுது நாம் அல்லாஹுவை பயந்து அந்த பொறுப்புகளை பெற்றுக்கொண்டு அதை நல்ல முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வ பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பள்ளிவாசலை நிர்வாகம் செய்கிற நிர்வாகிகளுக்கான தகமைகளை பற்றி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா தௌபாவினுடைய பதினெட்டாம் வசனத்திலே மிக தெளிவாக சொல்கிறான். அந்த தகுதி உள்ளவர்கள்தான் பள்ளிவாசலுக்கு நிர்வாகங்களாக தெரிவு செய்யப்பட வேண்டும். அவர்களை தெரிவு செய்வதுதான் ஊர் மக்களாகிய எல்லோருக்கும் உள்ள கடமையும் பொறுப்புமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதைப் போல குல்லுக்கும் ராயின், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதார்கள் என்றால் வெறுமனே தெரிவு செய்யப்படுபவர் மாத்திரமல்ல, சரியான பொறுப்பாளிகளை, சரியான நிர்வாகிகளை தெரிவு செய்யாமல் விடுவோமாக இருந்தால் அதுவும் மோசமான விஷயம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நிர்வாகம், உதாரணமாக அந்த நிர்வாகத்தில் உள்ள ஒருவர் சில முக்கியமான விடயங்களை கையாளுகிற பொழுது பொருளாதார உதவி தேவைப்படுமாக இருந்தால் உடனடியாக அந்த உதவியை மனமுவந்து வழங்குபவராக இருக்க வேண்டும். வணக்க வழிபாடுகளிலே முன்மாதிரி மிக்க மனிதர்கள் நிர்வாகித்து நிர்வாகத்துக்கு தெரிவு செய்யப்பட வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுகிற அந்த வசனங்கள் நமக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் மதினாவுக்கு ஹிஜ்ரத் வந்து விட்டார்கள். மதினாவுல அதாவது மக்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுகிறது, தண்ணீருக்கான சிக்கல் ஏற்படுகிறது, கடுமையான பஞ்சமாக இருக்கிறது, தண்ணீர் இல்லை. அந்த நேரத்தில் வறட்சியாக இருக்கிறது. அப்ப ஒரு சஹாபியில ஒரு கிணறு இருக்கிறது, பிஅர் ரூமா என்று சொல்லக்கூடிய கிணறு. அந்த கிணற்றை ரசூலுல்லாஹ் அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்டார்கள், தோழரே, சுவர்க்கத்தினுடைய ஒரு ஊற்றுக்கு பகரமாக இந்த கிணற்றை எங்களுக்கு தருவீங்களான்னு கேட்கிறார். அப்ப அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்குமான இந்த கிணற்றை தவிர வேறொரு சொத்து கிடையாது யா ரசூலல்லாஹ், இதை வச்சுத்தான் எங்களோட குடும்பம் எல்லா விஷயங்களும் நடைபெறுகிறது யா ரசூலல்லாஹ்னு சொன்னார். ஏன்னு கேட்டால் அதுல தண்ணீர் ஒரு தோல்பை எடுக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு முத்து உணவை பகரமாக கொடுத்தெடுக்க வேண்டும், அதுதான் அவருக்குரிய வாழ்வாதாரம். அவர் அப்படி சொன்ன உடனே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கிணற்றை முப்பத்தி ஐயாயிரம் தீனார்களை கொடுத்து வாங்கி அதை முழு முழு மதினமா நகரத்துக்கு வக்குஃப் பண்றாரு. மதினமா நகரம் முழுக்க அந்த கிணற்றில் தண்ணீர் குடிக்கிறார்கள் சகோதரிகளே. அப்படிப்பட்ட நல்ல மனதுடையவர்கள், அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறவர்கள் நிர்வாகிகளாக தெரிவு செய்யப்படுவார்களாக இருந்தால் அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பள்ளிவாசல் நிர்வாகம் சிறப்பான முறையில் செல்லும். எனவே பள்ளிவாசல் நிர்வாகத்துக்காக வேண்டி நம்ம போட்டி போடுவதை விட, சண்டை பிடிப்பதை விட, அல்லது நமக்குள் முரண்பட்டுக் கொள்வதை விட, யார் தெரிவு செய்யப்பட்டாலும் தகுதியானவர்கள் தெரிவு செய்யப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் எங்களுக்கு தேவை, அதுதான் எங்கள் ஊருக்கு தேவை, அதுதான் அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை, அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுத் தருகிற ஒரு மகத்தான பணி என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய பாரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அதற்கு மாற்றமாக வெறுமனே நம்முடைய சொந்த நோக்கத்துக்காக அல்லது ஏதாவது நமக்கு மத்தியில் உள்ள முரண்பாடுகளுக்காக வேண்டி பள்ளி நிர்வாகங்களை நாம் ஒருபோதும் அதாவது நிர்வாகிகளை தெரிவு செய்துவிடக்கூடாது. உண்மையில் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொன்ன அந்த வழிகாட்டல்களை நான் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த வழிகாட்டல் அடிப்படையில் தான் நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் நடைமுறைப்படுத்தப்படுகிற, அல்லாஹ்வுடைய வேத புத்தகமாகிய குர்ஆன் படிப்பிக்கப்படுகிற, ஓதப்படுகின்ற, அல்லாஹுவை திக்ர் செய்கின்ற, அல்லாஹ்வுக்கு சுஜூத் நடக்கிற அந்த பள்ளிவாசலாக, ஊரினுடைய சகல விவகாரங்களும் கையாளப்படுகிற அந்த பள்ளிவாசலாக பள்ளிவாசல் மாற வேண்டுமாக இருந்தால் எப்படிப்பட்ட நிர்வாகிகள் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே அப்படிப்பட்ட நல்ல அல்லாஹ்வுக்கு பயந்த, மறுமை நாளை அஞ்சக்கூடிய, மறுமையை ஈமான் கொண்ட, ஜகாத் கொடுக்கின்ற, தொழுகின்ற, அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழுகின்ற நல்ல மனிதர்களை தெரிவு செய்வோம். அல்லாஹு தாலா பள்ளிவாசலின் ஊடாக
ஊரினுடைய சகல விஷயங்களையும் சிறப்பான முறையில் செய்து அந்த பள்ளிவாசலின் ஊடாக மார்க்கம் விரும்புகிற அளவுக்கான சிறந்த ஊராக, சிறந்த பிரஜைகளாக இந்த ஊருக்கும் இந்த நாட்டுக்கும் நன்மை பயக்குகின்ற, எல்லாவற்றுக்கும் உழைக்கின்ற, நல்ல விஷயங்களுக்கு முன்னுதாரணமிக்க ஊராக, முன்னுதாரணமிக்க சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் மாற வேண்டுமாக இருந்தால் பள்ளி நிர்வாகங்கள் நல்ல முறையில் அமைய வேண்டும். எத்தனையோ பள்ளி நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்படுகிறது. ஆனால் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு நிர்வாகங்கள் பள்ளிவாசலுக்கு வருவதும் இல்லை, தொழுவதும் இல்லை, பள்ளியினுடைய சகல விஷயங்களையும் கையாள்வதும் இல்லை. ஊரினுடைய அத்தனை அம்சங்களும் அப்படியே தேங்கி கிடக்கிறது. ஊரில் போதைப் பொருள் பாவனையாளர்கள், ஊரில் மோசமான பழக்கமுடையவர்கள், ஊரில் ஒழுக்கத்துக்கு மாற்றமான செயல்பாடுகள் நடைபெறுவதையும் கண்டும் காணாமலும் கடந்து போகிற எத்தனையோ நிர்வாகங்கள் உள்ள ஊர்களை விட இந்த ஊர் சிறப்பு மிக்க, அல்லாஹ்வுடைய மார்க்கம் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற, அல்லாஹ்வுடைய எல்லா விவகாரங்களையும் சரியான முறையில் அல்லாஹ் விரும்புகிற, அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பக்கூடிய அடிப்படையில் வாழக்கூடிய ஊராக இருக்கிறது. எனவே அந்த ஊரினுடைய நலனை கருத்தில் கொண்டு, அந்த பிரதேசத்தினுடைய நலனை கருத்தில் கொண்டு அல்லாஹ் விரும்பக்கூடிய, அல்லாஹ் சொல்லக்கூடிய நிர்வாகிகளை நாம் தெரிவு செய்வோம். எல்லாம் அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் இந்த உலகத்தில் மார்க்கத்தை சரியான முறையில் தெரிந்து அதை நடைமுறைப்படுத்தி இந்த உலகத்தில் வாழுகிற கடைசி நிமிடம் வரைக்கும் உண்மையான இறையடியார்களாக வாழ்ந்து மரணித்து சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.